எந்த ஒரு அனர்த்தங்கள் ஏற்பட்டாலும் நிகழ்ச்சி நிரலை கைவிட மாட்டோம்: ஜனாதிபதி. டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்தத்தை அரசாங்கத்தின் வேலை திட்டங்களை பின்னோக்கி தள்ளவோ அல்லது முடக்கவோ ஒருபோதும் பயன்படுத்தப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் பணிகளை வினைத்திறனுடன் முன்னெடுப்பதற்காக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள ரீபில்டிங் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடியை சந்தித்திருந்த நாடு படிப்படியாக கட்டியெழுப்பப்பட்டு வரும் வேளையில் இந்த சூறாவளியை எதிர்கொள்ள நேரிட்டது. இருப்பினும் இதன் மூலம் அரசாங்கம் எவ்விதத்திலும் தனது பொறுப்புகளில் இருந்து நழுவிக்கொள்ள வேண்டிய தேவை இல்லை என ஜனாதிபதி இங்கு வலியுறுத்தியுள்ளார். நாங்கள் தயாரித்துள்ள நிகழ்ச்சி நிரலை கைவிடாமல் இந்த அனர்த்தத்தை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்துதான் நாங்கள் போராடுகிறோம் என ஜனாதிபதி இங்கு குறிப்பிட்டுள்ளார். தேவைப்பட்டால் இந்த அனர்த்தத்தின் மீது பல பழிகளை போட்டு தப்பித்துக் கொள்ளும் வாய்ப்பு நமக்கு இருந்தது. வரலாற்றில் நாங்கள் அவ்வாறுதான் பயணித்தோம். 30 ஆண்டுகளாக அனைத்து அழிவுகளுக்கும் யுத்தத்தையே காரணம் காட்டினார்கள். அவ்வாறான ஒரு நிலையை எமக்கு இருந்தது. சில தொற்று நோய் நிலைமைகளை இந்த அழிவுக்கான போர்வையாக மாற்றிக்கொண்டார்கள். எமது வேலை திட்டத்தை பின்னோக்கி தள்ளவோ அல்லது செயலிழக்க செய்யவோ இதனை பயன்படுத்தப் போவதில்லை என்ற தீர்மானத்திற்கு நாங்கள் வந்துள்ளோம் என்று கூறியுள்ளார்.